Haryana மாநிலத்தின் குருகிராம் நகரத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் பெண் ஒருவர் சமைத்துக் கொண்டிருந்தார். அவருக்கு அருகில் நீளமான மலைப்பாம்பு ஒன்று இருந்தது. அப்போது பாத்திரங்கள் வைக்கப்பட்டிருந்த அலமாரிக்கு அடியில் ஏதோ நகர்ந்து செல்வது போன்று தெரிந்துள்ளது. சற்று தள்ளி நின்று அது என்ன என்று கவனித்துள்ளார். மலைப்பாம்பு என்பதை கண்டுபிடித்த பெண் அலறி அடித்துக்கொண்டு அலுவலகத்தில் வேலை செய்யும் கணவருக்கு தொடர்பு கொண்டுள்ளார். அவர், நீ பயப்படாதே, நான் வனவிலங்கு பாதுகாப்புத்துறைக்கு தெரியப்படுத்துகிறேன் என்று கூறியுள்ளார். பின்னர் வீட்டிற்கு வந்து மலைப்பாம்பை சாதுரியமாக பிடித்துள்ளார். பிடித்து பார்த்ததில் அது 5 அடி நீள மலைப்பாம்பு. இதையடுத்து பாம்பை வனப்பகுதிக்கு கொண்டு சென்று விட்டனர். இதேவேளை உயிரினங்களை பார்த்தால் அதனை கொன்றுவிடாமல் வனவிலங்கு பாதுகாப்புத்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.